guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் வந்து ஏழு வருடம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் வந்து மூன்று நான்கு பாதங்கள் மட்டுமே இருக்கும். அதனால மூன்றரை வருட தசா புத்தி இருப்புக்கள் தான் இதில் இருக்கும். என்னோட கணக்குப்படி நான் ரெண்டு வருடம் நான் தசா புத்தி இருப்புக்களாக நான் எடுத்துக்கிறேன். ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இரண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது, இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வந்துடும். இப்போ சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசுக்குள்ளே, அதாவது இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு தசை தான் நடப்பில் வரும். இப்போ இந்த குரு வக்ர காலங்கள் ராசிக்கு நல்லது செய்யாத கிரகம், அதாவது ராசிக்கோ இந்த லக்னத்துக்கோ நன்மை செய்யாத கிரகம் அவயோகர்னு சொல்லக்கூடிய குரு பகவான், பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். ஏன்னா மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ருண ரோக சத்ருஸ்தான வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். இது வந்து எட்டாம் இடத்துல மறையிறது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து மூணு ஆறு கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல மறைஞ்சதுனாக்கா விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அதாவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். ஏதோ கஷ்டப்பட்டுனே வருவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகன சேர்க்கை, சொத்து பத்து எல்லாமே வந்துடும் அவங்களுக்கு. இது மாதிரியான எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது. இதே வக்ர காலங்கள் இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ வக்ரம் ஆகுது. இந்த வக்ர காலங்களில் படிப்பில் மந்தத்தன்மையில் இருந்துச்சுனாக்கா படிப்பில் மாற்றங்களை ஏற்படுத்துவார். எட்டாம் இடத்துல குரு மறையும் போது ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுத்துருக்கும் இந்த குரு பகவான். இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் ஒரு சில மனசஞ்சலங்களை ஏற்படுத்துமே தவிர, மன அழுத்தங்களை கொடுக்குமே தவிர பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது.
இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. இப்போ குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஏற்கனவே இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத கிரகம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். வேற லக்னமாக இருந்தாலும் சரி, இதே லக்னமாக இருந்தாலும் சரி, கோச்சார ரீதியாக எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபராசி, சுக்கிரனோட வீடு. இது வந்து லக்னாதிபதியோட வீடு இல்லை ராசியாதிபதியோட வீடுன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறது எட்டுல மறைஞ்சு ஒரு பாவ கிரகம் உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். இப்போ வெளிநாடு யோகத்தை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. வெளிநாடுக்காக நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க இது வரைக்கும். இப்போ வேலை கிடைக்கலனாக்கா அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணினாக்கா மேல் படிப்புக்காக நீங்கள் போய் படிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா எட்டில் மறைந்த கிரகம் நன்மை தான் செய்யும். இன்னும் வக்ரமாகக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது, பொருளாதாரத்தை நல்லபடியாக கொடுக்கும். நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை உருவாக்கி கொடுக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய நெருக்கடிகள்லாம் அனுபவிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த வேலை வாய்ப்புகளில் எந்த ஒரு நெருக்கடியும் இருக்காது. இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு ராசிக்கு இந்த பலன் அப்படிங்கிறத விட ஒவ்வொரு தசைக்கும் இந்த பலன் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, குருவுடைய நகர்வுகள், அதாவது உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, கோச்சார ரீதியாக எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கு, எட்டாம் இடத்துல வந்து வக்ரமாகுது. அந்த வக்ர காலங்களில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்குமா? ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா தசாபுத்தி ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இருபது வயசுக்கு மேலே, இருபது இருபத்தி ஒரு வயசுலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஒரு முப்பத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு அமையலை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு அமர்ந்து தசை நடத்தக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னால் அது எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்குதா, உங்களுக்கு அவயோகத்துல இருந்து தசை பண்ணுதுன்னு அர்த்தம். அவயோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் வலுவிழக்கிறது ரொம்ப நல்லது. வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம். இப்போ திருமண வாழ்க்கைக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, இப்போ திருமணத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணி திருமணம் சரியாக கூடி வரலை, நிறைய பிரச்சனைகள் கொடுக்குது, போகிற இடத்துல வந்து அவமானப்படுறோம், சரியான பதில் வரலை அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பதில் வரும். இந்த நேரங்களில் உங்களுக்கு குரு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். திருமண வாழ்க்கை ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் வந்து டைவர்ஸ் கேட்டு போயிருப்பாங்க. அந்த டைவர்ஸ் கேட்டு போனவங்க வந்து திரும்ப வந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது இரண்டாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால், உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் இப்போ டைவர்ஸ்க்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு வக்கர காலங்களில் சுக்கிரனோட வீட்டில இருந்து வக்கரமாகறதுனால அப்போ வந்து டைவர்ஸ் எல்லாம் கிடைச்சி மறுமண வாழ்க்கையை ஏற்படுத்திக்கலாம். அப்படி இல்லை இப்போ ரெண்டு ஏழு பாதிக்கலை அப்படின்னாக்கா அந்த குரு வக்கர காலங்களில் வந்து சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஏழு பாதிக்கப்படாமல் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன இடைவெளி வரும், சண்டை சச்சரவுகள் வரும். இது வந்து சாதாரண விஷயம், பெருசாக வந்து பாதிப்புகளை கொடுக்காது. திரும்ப வந்து சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுத்துரும். குரு எந்த வகையிலும் உங்களுக்கு கெடுபலன் செய்யாது இந்த குரு வக்கர காலங்களில். குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படின்னாக்கா நிறைய செலவினங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு.
பெருசா கடன் வாங்கி செலவு பண்ணாதீங்க. பணம் அப்படின்னாவே குரு தான். இப்போ குரு நல்லா இருந்தால் தான் அவன் பணக்காரன், குரு நல்லா இருந்தால் தான் அவன் வந்து சொத்து பத்து எல்லாமே கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய ஏழ்மையாகவே இருக்கிறீங்க, நிறைய கஷ்டப்பட்டுனே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். திடீர் வேலை வாய்ப்பு, திடீர் வேலை மாற்றங்கள், குழந்தைகளால் மேன்மை, பூர்வீக சொத்து வந்து சேர்றது, அப்பா வழியில் இருக்கக்கூடிய சொத்து பத்தெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் சேரும். ஒரு சில பேர் வந்து சொந்த பந்தங்களை நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. இந்த அவமானங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. எட்டாம் இடத்துக்கு குரு பயிற்சியான பிறகு நிறைய பொருளாதார தட்டுப்பாடு அதிகமாக கொடுத்துருக்கும் இந்த குருவுடைய தசையில. இப்போ உங்களுக்கு எட்டுல மறைஞ்ச கிரகம் வக்கரமாகுது அப்படின்னாக்கா நல்ல ஒரு மேன்மை, வேலை ரீதியா, பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா ஒரு சின்ன கடன் அடையறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா லேட் ஆகுது அப்படின்னாவே உங்க சுய ஜாதகத்துல வந்து குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா வக்கரமாக இருக்கும், ராகு கேதுவோட சேர்ந்திருக்கும், சூரியனோட போய் அசங்கமாயிருக்கும் உங்க சுய ஜாதகத்துல. அப்படி இருந்து தசை நடத்தக்கூடிய காலங்களில் குரு தசை தானே, எனக்கு திருமண வாழ்க்கை நல்லா கொடுக்கணுமே, பணம் நல்லா கொடுக்கணுமே, வேலை வாய்ப்பு கொடுக்கணுமே அப்படின்னு கூட இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து திருமணமே கூடி வராது, வேலை வாய்ப்பு கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும், வண்டி வாகனத்தை கூட கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு அது கொடுக்காது, திருமணத்தையும் கொடுக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா ராகு கேதுக்களோட தொடர்புல இருக்கும் இந்த குரு பகவான் உங்க சுய ஜாதகத்துல. அப்படி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நிறைய எல்லாமே லேட் ஆகிட்டே போகும். இப்போ லேட் ஆயிடுச்சு, இது வரைக்கும் திருமணம் ஆகலை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ற, ரெண்டாவது திருமணமும் கூடி வரல அப்படின்னா குரு வக்கர காலங்களில் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா திருமண காரகத்துவங்களை சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீட்டில் இருந்து லக்னாதிபதி தான் உங்களுக்கு ராசியாதிபதி தான், அந்த வீட்டில இருந்து வக்கரமாகும் போது இப்போ சுக்கிரன் கொடுக்க வேண்டிய காரகத்துவங்களை அனைத்தும் கொடுக்கும் இந்த குரு பகவான். சுகபோக வாழ்க்கையை அதிகமாக கொடுக்கும். இது வந்து குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருப்பீங்க குரு தசையில. ஒரு சில லக்னங்களுக்கு முதல் பத்து வருஷம் நன்மையை செய்யும். நல்ல பத்து வருஷத்துல வந்து குரு தசையில நல்லா இருந்தாங்க, திருமணம் நடந்தது, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு, கடன் பிரச்சனை, அன்னைக்கு கடன்ல விழுந்தது தான் இன்னைக்கு வரைக்கும் நான் எந்திரிக்கல அப்படின்னாக்கா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும் இந்த குரு தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு. முப்பத்தி ஆறு வயசுக்கு மேல ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. இப்ப சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் சனி பகவான். இப்ப நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஒரு துளி கூட கெடுக்காது. அது மாதிரியான தசை தான் இந்த சனி தசை அப்படிங்கிறது. இருந்தாலும் வேற ஒரு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு சனி பகவான் அவயோகராக வந்தால் பாடாப்படுத்திருக்க நேத்திக்கு கடன் பிரச்சனை அது இதுன்னு கொடுத்துருக்கும். இப்போ சுய ஜாதகத்துல எந்த அமைப்புல இருந்து தசை பண்ணாலும் சரி சனி பகவான், ஆனா கோச்சார ரீதியா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வக்ரமா இருக்கு. இந்த நன்மையை செய்யக்கூடிய கிரகம் வக்ரமா இருக்கிறது நல்லது இல்லை. இருந்தாலும் ஒரு ராஜ கிரகம், அதே எட்டாம் இடத்துல குரு பகவான், கெட்டவனும் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதாவது எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து வக்ரமாகுது அப்படின்னாக்கா இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். இப்ப சனி பகவான் கொடுக்க வேண்டிய நல்ல பலன்களை இந்த குரு பகவான் கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, கடன் பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டங்களில் மாறும். சுய தொழில் பாதிப்பு, இது வரைக்கும் சுய தொழில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரேன், நிறைய எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருக்கு. இந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு எப்போ ஒத்து வரும், எனக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த வக்ர காலங்கள் நூற்றி பதினாறு நாட்கள், கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்கள் இந்த குருவுடைய வக்ர காலங்கள் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். ஏன்னா அவயோக கிரகம் தான் வக்ரமாகுது. சனி தசையில இந்த குரு வக்ர காலங்கள் குரு கொடுக்க வேண்டிய பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்கார பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேலை செய்யக்கூடிய இடங்களை நிறைய நெருக்கடிகளை அனுபவிச்சுட்டு வராங்க. அதே வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சொந்த பந்தங்களை நிறைய பிரிவினைகளை அதிகமாக அனுபவிச்சுட்டு வராங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களை கண்டிப்பாக மாறும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை, புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், இது விரையாதிபதி தசை, பாகிஸ்தானாதிபதி தசை, இது சொல்லவே தேவையில்ல. குரு வக்கரமானா கூட பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. சுய ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு புதன் தசை அப்படிங்கிறது எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, நல்ல ஒரு வாய்ப்புகளை இந்த காலகட்டங்கள் உண்டு. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். வண்டி வாகன சேர்க்கை, வீடு மனை வாங்குறது, இல்லை ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். நிறைய உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு இந்த புதன் தசையில. சொத்து வந்து சேர்றது, இப்போ தாய் வீட்டோட சொத்து வந்து சேர்றது பெண்களுக்கு, தகப்பனார் வழியில இருக்கக்கூடிய சொத்து பத்து பிரச்சனைகள். புதன் தசை அப்படின்னாவே இது பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு மனம் வாங்கி போட்டு அதுலயாவது ஏதாவது பிரச்சனைகள் வரும். ப்ராப்பர்ட்டி ரீதியா ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா சித்திரை நட்சத்திரம் அப்படின்றது செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் அப்படிங்கிறது மண், மனை, நிலங்களை சொல்லக்கூடிய கிரகம், அதாவது மண் சம்பந்தப்பட்ட கிரகம். இப்போ புதன் தசை வரும்போது அதுக்குண்டான பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும். செவ்வாய்க்கும் புதனுக்கும் வந்து ஆகாத கிரகம், பகை கிரகங்கள். அப்போ செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவத்தை அதிகமாக பாதிப்புகளை உள்ளாக்கும் இந்த புத பகவான் தசையில. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். பூர்வீக சொத்து இல்லைன்னா தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய சொத்து, அது சொத்து ரீதியாக வந்தாலும் சரி, இல்லை பண ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக அது வந்து இழுத்துட்டே இருக்கும். இந்த குரு வக்கர காலங்களில் அது ஒரு முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். இதே வந்து கேது தசைக்கு எடுத்துக்கலாம். இப்போ எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் கேது தசை, எண்பது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள். கேது தசை உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசியிலையோ அல்லது தனுசு ராசியிலையோ இருந்து தசை பண்ணிச்சுன்னா உடல்நலம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை தான் கொடுக்குமே தவிர பெருசாக உங்களுக்கு கெடு பலன்களை அதிகமாக கொடுக்காது. ஏன்னா குருவோட வீட்டில இருந்து கேது பகவான் தசை நடந்துச்சுனாக்கா குரு தசை மாதிரி அது. இப்போ குரு வக்ர காலங்களில் இந்த மாதிரியான கெடு பலன்களை அதிகமாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க.
நெடுந்தூர பயணங்களை இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதனோட வீட்டில் இந்த கேது பகவான் இருக்கிறதும், கோச்சார ரீதியாக குருவுடைய பார்வை வந்து கேது பகவான் இருக்கிறதுனால இப்போ பூர்வீக சொத்து, இப்போ புதன் தசைக்கு என்னென்ன பலன்களை சொன்னோம்னா அத்தனை பலன்களும் இந்த கேது தசைக்கு எடுத்துக்கலாம். கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனுசு மீனம் தவிர மற்ற எந்த இடத்துல இந்த தசை பண்ணாலும் பயப்பட தேவையில்லை. நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த குரு பகவான் வக்கர காலங்களில். துலா ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.